இயேசுவை பின்தொடர்கிறவருக்கு யார் சீடராக அவரை பின்தொடர முடியும் என்ற ஒரு நற்செய்தியை இன்றைய பகுதி நமக்கு விளக்குகிறது. பெருந்திரளான மக்கள் இயேசுவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். யார் இயேசுவை பின்தொடர முடியும்? யார் சீடராக இருக்க முடியும்? அவர் சொல்லுகிறார், யார் தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள், உறவுகள் என மேலாக கருதுகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர முடியாது என்று சொல்லுகிறார். இது தாய் தந்தை உறவுகளை எல்லாம் வெறுத்து விட்டு வர வேண்டும் என்ற ஒரு புரிதல் கிடையாது, அர்த்தம் கிடையாது. இவர்களை விட மேலாக இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய பணியும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மட்டுமே இயேசுவின் சீடராக இருக்க முடியும் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். என்ன ஒரு புரிதல்! இயேசுவை பின்தொடர்கிறவர்களுக்கு கொள்கை தெளிவு தெளிவாக வேண்டும், பணி தெளிவு தெளிவாக வேண்டும். எவர் ஒருவர் உறவுகளோடு பிணைக்கப்பட்டிருக்கிறாரோ, உறவுகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமையில் பிணைக்கப்பட்டிருக்கிறாரோ, அவர் இயேசுவினுடைய பணியை ஆற்ற முடியாது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். எது வாழ்க்கையில் மேலானதாக பொருள், உறவுகள் இவையெல்லாம் இருக்கும் பொழுது தன்னிலை துறந்து, தன்னை துறந்து இயேசு கிறிஸ்துவுக்கு மக்களுக்கு பணியாற்ற முடியாது என்பதை அவர் மிக அழகாக தெளிவுபடுத்துகிறார். யார் அவரை பின்தொடர முடியும்? தன் பின்னால் வருகிறவர்கள் தம் சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கின்றார். சிலுவை என்பது நமக்கு தெரியும், அது ஒரு துன்பத்தின் அடையாளமாக நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் தன் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை மட்டும் சுமந்து வருவதல்ல, இயேசுவை பின்பற்றும் பொழுது வருகின்ற போராட்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்கிறவர்கள் மட்டுமே அவருடைய சீடராக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். ஒவ்வொருவருக்கும் சிலுவை இருக்கிறது, ஆனால் ஒவ்வொருவருடைய துன்பமும் வேறுபட்டது. அப்படி என்றால் ஒவ்வொருவரும் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படின்னா இது தனிப்பட்ட அழைப்பு. ஒவ்வொரு மனிதருக்கும் இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கின்றார், உங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். இந்த தெளிவு இருக்க வேண்டியிருக்கிறது. இங்கே இரண்டு உவமை சொல்லுகிறார். ஒன்று, கோபுரம் கட்ட விரும்புகிற ஒருவர் இந்த கோபுரம் கட்டுவதற்கு எவ்வளவு பொருட்செலவாகும், கட்டி முடிக்க எத்தனை நாட்களாகும், அதற்கு தேவையான வசதிகள் இருக்கிறதா என்பதை ஆய்ந்து அறிந்து திட்டமிட்டு அந்த கோபுரத்தை கட்டுவார் அல்லவா? அப்படி அவர் திட்டமிடாமல் கட்டினால் அந்த கோபுரம் கட்டி முடிக்க முடியாது. அதை பார்க்கிறவர்கள் ஏளனமாக பார்ப்பார்கள், இவன் திட்டமிடவில்லை, திட்டமிடாததால் அவனால் முடிக்க முடியவில்லை என்று ஏளன பார்வையில் பார்ப்பார்கள் என்று சொல்லுகிறார். அதே போல ஒரு அரசரோடு போரிடும் பொழுது, எதிர்நாட்டு அரசரோடு போரிடும் பொழுது அவர் தெளிவான ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கிறது. எதிருடைய பலம் என்ன, தன்னிடம் இருக்கிற படைவீரர்களுடைய பலம் என்ன என்பதை ஆய்ந்து அறிந்து போருக்கு சென்றால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். அப்படி இல்லை என்றால் தோல்வியை அடைய முடியும். இதை போலதான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகிற சீடர்கள் ஆய்ந்து அறிந்து எல்லாவற்றையும் துறந்து தன்னிலை அறிந்து இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்கள் மட்டுமே இயேசுவினுடைய சீடராக இருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் என்ன நடக்கும்? ஆர்வத்தில் உள்ளே வருகிறவர்கள் என்ன நடக்கும்? சரியாக திட்டமிடாதவர்கள் என்ன நடக்கும்? சரியான புரிதல் இல்லாதவர்களுக்கு என்ன நடக்கும்? சரியான கொள்கை ஆய்வு இல்லாதவர்களுக்கு என்ன நடக்கும்? பாதியில் அவர்கள் விட்டுவிட்டு தன்னுடைய சுயநல வாழ்க்கைக்கும் அவர்கள் திரும்பி போக வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டு உவமையை நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. இயேசுவின் சீடராக இருக்கிறவர்கள் இயேசுவை போல தனது துன்பங்களை ஏற்றுக்கொண்டு ஆய்ந்து அறிந்து தெளிவான சிந்தனையோடு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடராக நாம் இருக்க முடியும். இல்லை என்றால் இந்த சீடத்துவ வாழ்வு முழுமை பெறாது, கடைசி வரையில் நாம் சீடராக இருக்க முடியாது என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.